GSTனா என்ன? ஒரு பொருளுக்கு நாடு முழுக்க ஒரே வரி, அவ்வளவுதான். இந்த மைக்குக்கு வரி போடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலையும் இந்த மைக்குக்கு அந்த வரி தான், தமிழ்நாட்டிலையும் அந்த வரி தான், மகாராஷ்டிராலையும் அந்த வரி தான். அதற்கு முன்னால் அப்படி இருக்காது. இப்போ நீங்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க பிளாஸ்டிக் சேர், நாற்காலி. இந்த பிளாஸ்டிக் நாற்காலிக்கு தமிழ்நாட்டில் 4% வரி வச்சிருப்பான், அஸ்ஸாமில் 7% வச்சிருப்பான், குஜராத்தில் 12% வச்சிருப்பான். ஒவ்வொரு இடத்துலையும் வரிகள் வேறையா இருக்கும். அவற்றையெல்லாம் சீராக்கி ஒரே பொருளுக்கு ஒரே வரி, அதை 4 ஸ்லாப், 5%, 12, 18, 28ன்னு வச்சு நாடு முழுக்க வரி சீர்திருத்தம் கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி போல 1.5 ட்ரில்லியன் டாலராக இருந்த இந்திய பொருளாதாரத்தை இப்போது 4.5 ட்ரில்லியன் டாலராக உயர்த்தி இருக்கிறார் நமது பிரதமர். உலகத்தின் 4வது பெரிய பொருளாதார சக்தி பாரத நாடு இன்னைக்கு. 4th largest world economy India. அவ்வளவு பெரிய பொருளாதாரம். மிக விரைவாக இது 3ஆம் இடத்திற்கு வரும்.